Hi friends, welcome to S R K home. இன்றைக்கி நம்மளோட சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, ரொம்ப சிம்பிள் அண்ட் டேஸ்டியான கொத்தமல்லி சாதம் தான். இது வந்து பிகினர்ஸ்லேருந்து பேச்சுலர்ஸ் வரைக்கும் எல்லாருமே ஈஸியாக செஞ்சிடலாம். இது ஒரு அஞ்சே நிமிஷத்தில் டக்குன்னு ரெடி ஆயிரும். இதை வந்து நாளைக்கு நீங்களும் லஞ்ச் பாக்ஸுக்கு இந்த மாதிரி கொத்தமல்லி சாதத்தை செஞ்சு கொடுங்க. டிஃபன் பாக்ஸு காலியாக தான் வரும், அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த கொத்தமல்லி சாதத்தை எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு வாங்க வீடியோக்குள்ளார போய் பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி கொத்தமல்லி சாப்பாடு செய்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு மிக்சி ஜாரில் ஒரு கட்டு கொத்தமல்லியை நல்லா க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி இது கூட சேர்த்திக்குங்க. ஒரு ரெண்டுலேருந்து மூணு பச்சை மிளகா, ஒரு சின்ன பீஸ் இஞ்சி, இல்லை கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை நல்லா ஒரு பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடலாம். இந்த மாதிரி பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கொத்தமல்லி சாப்பாடு செய்யறதுக்கு இந்த மாதிரி ஒரு கடாயை கேஸில் வச்சு ஹீட் பண்ணிக்கோங்க. ஹீட் பண்ணிவிட்டு அடுத்து இதில் தேவையான அளவு ஆயில் ஆயில் ஹீட் ஆனாலும் அடுத்து இதில் கொஞ்சமாக கடுகு கடுகு வெடிச்சனும் அடுத்து இதில் ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கோம், அது இது கூட சேர்த்திக்கலாம். அடுத்து இதில் ரெண்டு வரமிளகா, அடுத்து இதில் கொஞ்சமாக கருவேப்பிலை கருவேப்பிலை சேர்த்தி வெங்காயம் நல்லா கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு வதக்கி விட்டுடலாம். வெங்காயம் நல்லா இந்த மாதிரி வதங்கணும். அடுத்து இதில் கொஞ்சமாக வேர்க்கடலை, இது வறுத்த வேர்க்கடலை தான், கொஞ்சமாக முந்திரி பருப்பு. முந்திரி வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்திக்குங்க. இந்த முந்திரி எல்லாம் கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுருங்க. இது நல்லா இந்த அளவுக்கு வதங்கணும். அடுத்து இதில் நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டு, அரைச்ச பேஸ்ட்டை சேர்த்திட்டு அது கூட கொஞ்சமாக பெருங்காயத்தூள், பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் வதக்கி விட்டுருங்க. போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுட்டு அடுத்து இதில் தேவையான அளவு சால்ட்டு சால்ட் சேர்த்தி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. சால்ட்டு வந்து பார்த்துட்டு சேர்த்திக்குங்க. சாதம் வடிக்கக்குள்ளார போட்டு வந்தீங்கன்னாக்கா கம்மியாகவே சேர்த்துங்க. அடுத்து இதில் நம்ம வடித்து ஆற வச்சிருக்கிற சாதத்தை இதோட சேர்த்திடலாம். சாதத்தை சேர்த்திட்டு நல்லா இதை மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இதுக்கு வந்து சாதம் உதிரி உதிரியாக இருக்கணும், குலைவாக இருக்கக்கூடாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கேஸ் ஆஃப் பண்ணிடுங்க. அவ்வளோதான். இப்போ நம்மளோட சுவையான டேஸ்டியான கொத்தமல்லி சாதம் ரெடி ஆயிடுச்சு. இது லஞ்ச் பாக்ஸுக்கெல்லாம் ஒரு சூப்பரான ரெசிபி. இதை ஒரு டைம் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை எங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன். Thank you.